நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எனதருமை மீன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிநாதன் குரு பகவான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இப்போ வக்ரமாயிறாரு. வக்ரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வக்ர நிவர்த்தி அடைகிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மீனராசிக்கு குரு பகவான் கடகத்திலும், திருக்கணிதத்தின்படி குரு பகவான் மிதுனத்திலும் இருக்கிறார். இதில் எப்படி இருந்தாலும் மீனராசிக்கு சிறப்பு. 4ல் இருந்தாலும் 5ல் இருந்தாலும் கவலை இல்லை, மீனராசிக்கு சிறப்பு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி என்பர்களே, நிறைய வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள், வெளியூர் போயிட்டு வர்றது, வெளிநாடுகள் போயிட்டு வர்றது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, வரன்கள் சம்பந்தப்பட்டது, வருமானம் சம்பந்தப்பட்ட டிராவலிங் அதிகரிக்கும், பிரயாணங்கள் அதிகரிக்கும், வெளிநாடு சென்று வருவீர்கள். வேலை வாய்ப்புக்காக, படிப்புக்காக, குடும்பத்துக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அது கல்வியாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம். வெளிநாட்டு யோகங்கள் உண்டு. அல்லது வெளிநாட்டில் தான் சாமி நான் இருக்கேன், வெளிநாட்டில் தான் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். தலைக்கு மேலே கடன் சுமை இருக்குது சாமி, பிஸ்னஸ் சரியாக நடக்கலை, பிஸ்னஸ் சரியாக போகலை, அல்லது பிஸ்னஸ் வந்து டல்லாக போகுது. நிறைய அன்பர்கள் அதான் சொல்கிறாங்க. ஜெர்மன்லேருந்து, ரஷ்யாவிலேருந்து, அங்கெல்லாம் ஷாப்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அமெரிக்காவில், யுஎஸில் ஷாப்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள்லாம் எவ்வளோ நம்ம வாராகி இடத்துல வராங்க. அந்த பிஸ்னஸ்லாம் டெவலப் ஆகிறதுக்கு அதுக்கான பூஜைகள், எந்திரங்கள்லாம் நம்ம இங்கேருந்து அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எனக்கு பிஸ்னஸ் ஷாப்பு நல்லா போனால் போதும் சாமி, எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ டாலர், ஒரு $500, $1000 போனால் போதும். இப்போ வந்து ஒரு $350, $400 பிஸ்னஸ் ஆகுது, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ இதை போல் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், யாராக இருந்தாலும் மீன ராசி என்பர்களே, சின்ன சின்ன கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க, சிறு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பெரிய பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை மல்டி லெவல் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஐடி செக்டராக இருக்கலாம், விவசாய பெருமக்களாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், விவசாயத்தை ஒரு பெரிய அளவில் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ எந்த தொழில், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், தொழில் அமைப்புகள். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி என்பர்களே, இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவீங்க. ஜாபாக இருந்தாலும் சரிதான். அதே போல் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் போட்டி பொறாமைகள், வேலையில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே, அந்த போட்டி பொறாமை விலகும். வீண் பழி அவமானங்கள், கலகம், லேடிஸ் ஏதாவது போட்டு கொடுக்கறது, லேடிஸ் ஏதாவது அந்த கலகத்தை ஏற்படுத்துவது, உங்கள் பதவி போகிறதோ அல்லது வேறு ஏதேனும் வேலை போகிறதோ ஒரு பெண் தான் காரணமாக இருப்பாங்க, இல்லை ஒரு ஆண் காரணமாக இருப்பாங்க. கலகங்கள். ஏன் அந்த கலகம்ன்ற பேரை வைக்கிறோம்? சனி எங்கள் லைனில் இருக்கார். அப்போது வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், கலகங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உரிய வழிபாடுகள், பிராய்ச்சித்தங்கள் செய்வீர்களே, அந்த பாபத்துவத்தை குறைப்பீர்களே ஆனால், பிறப்பு அந்த கர்மாவை அடிப்படையாக கொண்டது. அந்த கர்மா கிளியர் ஆச்சுனாக்கா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ மீன ராசி என்பர்களே, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதேனும் வீண் கலகங்கள் குடும்பத்தில், தொழில் செய்கிற இடத்துல, செய்வினை கோளாறுகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல வீண்பலிகள், கலகங்கள் இருக்குமே ஆனால் அது எல்லாம் கூட வாராகியின் துணை கொண்டு ஜெயித்து காட்டக்கூடிய மாதம். பயப்படவே பயப்படாதீங்க. வாராகி இருக்காங்க, அம்மா இருக்காங்க. எப்பேற்பட்ட எதிரிகளையும் தூள் தூளாக மாற்றி விடலாம். மனசு மாற்றிடுவாங்க அம்மா, ஃபேவரபுளாக இருக்கும். அப்போது மீன ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் எடுத்த காரியங்களிலே வெற்றி. குறிப்பாக வரவு செலவு டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்டதில் நீங்கள் நினச்சா மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணங்காசுகள் வந்து சேரும், வருமானங்கள் வந்து சேரும். கேஷ் டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும்போது ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். மெயினாக மீனராசிக்கு எது இல்லை? ப்ராஃபிட்டு தான் சாமி இல்லை. ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கிடைக்க போகுது. செகண்ட் மேரேஜஸ், 40 வயசு 38 வயசு ஆகுது பொம்பளை பசங்களுக்கு.
இரண்டாவது திருமணம், அதுக்கெல்லாம் முதல்ல நம்பணும், வாராகியை நம்பணும், தெய்வத்தை நம்பணும், குருநாதரை நம்பணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்டு செய்கிறேன் சாமி. வருமானம், திருமண யோகங்கள் கைகூடும், திருமணம் சிறப்பான திருமண வாழ்க்கை, புதிய திருமண வாழ்க்கை அமையும். அப்போ டிசம்பர் மாதம் மீன ராசிக்கு அதிர்ஷ்டம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள். இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.